கேரள திரைத்துறையில பாலியல் குற்றச்சாட்டுகள், அதை அடுத்து அந்த சங்கமே கலைக்கப்படுது, வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலுமே வந்து இந்த மாதிரியான சிக்கல் இருக்கு, யாரும் பேச வர்றதில்ல. முதல்ல என்னதான் சார் நடக்குது?
சினிமா இண்டஸ்ட்ரியில் மட்டும்தான் இந்த காலத்துலேயோ அந்த காலத்துலேயோ தப்பு நடக்குது இந்த மாதிரினா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்தில் போனால் கூட பாலியல் அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டதாக வழக்குகள்லாம் நடந்திருக்கு தமிழ்நாட்டில். இப்போ இன்னைக்கு கூட சின்மயி பேசும்போது சொல்லியிருக்காங்க, மலையாளத்தில் அந்த அம்மா AMMA அது மோகன்லால் அவங்க ரிசைன் பண்ணிடக்கூடாது, இருந்து இதுக்கு ஒரு தீர்வு பண்ணியிருக்கணும்னு அவங்க பேரில் உள்ள நம்பிக்கை இருக்காது, அதனால கலைச்சது கூட ஒரு வகையில் சரிதான்.
ஆமா, ஆமா, ஆமா.
சில நடிகைகள் அவர்களாக விரும்பி போய் பிரபலமாக வேண்டும், வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்கிற அழுத்தத்தினால், கட்டாயத்தினால் வந்து இந்த பாலியல் உறவுக்கோ இல்லை வேற இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு சம்மதிக்கிறவங்களும் இருக்காங்க. உனக்கு வாய்ப்பு வேணும்னா நீ என் கூட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஆகணும்னு ஒரு தயாரிப்பாளரோ, இயக்குநர்கள், கேமராமேன் கூட இந்த மாதிரி புகார்கள் அவர்கள் அங்கங்கே அப்படியே அரசு புரசலாக பேசப்படுவதில் வந்து இப்போ ரொம்ப வருஷமாக சொல்கிறேன். ஸ்ரீரெட்டிங்கிற நடிகை ஆந்திராவில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக டாப்லெஸ் போராட்டம் நடத்தினாங்க. மேலாடை இல்லாமல் உட்கார்ந்து அது அப்படியே வீடியோலலாம் வந்துச்சு. அப்படி இல்லைன்னா யாரும் கண்டுக்க மாட்டாங்க அப்படின்றதுனால
விஷால் அவர்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு யாராச்சும் கூப்பிட்டாங்கன்னா செருப்பை கழட்டி அடிங்க.
இந்த விஷால் பேரில் இதே ஸ்ரீரெட்டி புகார் கொடுத்தாங்க அப்போ சில வருடங்களுக்கு முன்னால். ஸ்ரீரெட்டி யாருன்னே தெரியாதுங்கிறாரு. இதில் யார் சொல்றது உண்மைன்னு நமக்கு தெரியாது. உண்மையாக இருந்தால் விஷால் இப்போ வந்து செருப்பால் அடிங்க அப்படின்னு சொல்றது வந்து அப்போது கேட்டால் சிரிப்பு வருது. உதயநிதியை பற்றி ரொம்ப கொச்சையாக வந்து நைட்லேருந்து பகல் வரைக்கும் காலையில் வரைக்கும் அப்படி இப்படின்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க ஒரு ஒருத்தரை பற்றியும். ராகவா லாரன்ஸ் வந்து இந்திரர் படத்தை வச்சுக்கிட்டே வந்து இப்படி இப்படி பண்ணார். ஷக்கீலா அவர்களும் சொல்லியிருக்காங்க, ஊர்வசி அவர்களும் சொல்லியிருக்காங்க. ஹீரோயினாக நடிக்கக்கூடிய வயதில் இருக்கிறவங்க வந்து வாயை திறக்கிறதுக்கு பயப்படுவாங்க. ஒன்று அசிங்கம், ரெண்டாவது மார்க்கெட்டு அல்லது அவங்களுடைய தொழில், அந்த சினிமா தொழில் வந்து வாய்ப்புகள் பாதிக்கப்படும்.
1993 நடந்த மும்பை குண்டுவெடிப்பு.
மும்பாய் பாம்பிளாஸ்ட் எப்போ நடக்குதுன்னா பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு அது நடக்குது. கோத்ரா ரயில் எரிப்பு, குஜராத் கலவரம் இல்லைன்னா மோடி இரண்டாவது முறை சிஎம் வந்தே இருக்க முடியாது. தாவூத் இப்ராஹிமிடம் பல ஆயிரக்கணக்கான வெடிமருந்துகள் கொடுக்கப்பட்டு நீங்கள் குண்டு வெடிக்கிறீங்க. இந்த குண்டு வெடிப்பு நடந்த பிறகு பம்பாய் மீண்டு வருவதற்கே ஒரு 5 வருஷம் ஆச்சு.
இவர்களை மராட்டிக்காரனும் மதிக்க மாட்டான், குஜராத்துக்காரனும் மதிக்க மாட்டான், குஜராத் அரசுகளும் மதிக்காது.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் தமிழக அரசியல் பத்திரிகையினுடைய நிறுவனர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு trishakti sundarraman அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் பிரிட்டோ, சொல்லுங்கள்.
மிக்க மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதுல. தொடர்ச்சியாக பல்வேறு விவாத பொருட்கள் தமிழ்நாட்டிலையும் நடந்து வருது. குறிப்பாக கடந்த ஒரு வாரமாக கேரள திரைத்துறையில் அவங்க மீது அந்த பாலியல் குற்றச்சாட்டுகள், அதை அடுத்து அந்த சங்கமே கலைக்கப்படுது, வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதையொட்டி இங்கேயுமே வந்து பல்வேறு பேசு பொருள்கள் வந்திருக்கு. தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலுமே வந்து இந்த மாதிரியான சிக்கல் இருக்குது, யாரும் பேச வர்றதில்லை, இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்த வண்ணம் இருக்குது. முதல்ல என்னதான் சார் நடக்குது?
அதாவதுங்க, நம்ம வந்து நான் வந்து தொழிலதிபர், நான் எழுத்தாளர், பத்திரிகையாளர், பத்திரிகை அதிபர், கவிஞர், இதெல்லாம் தாண்டி நான் வந்து நாடக தூர்தர்ஷன் காலத்தில் ஹீரோ, நடிகர், திரைப்பட என்னுடைய மகள் வந்து திரைப்பட இயக்குனர், பிரபலமான திரைப்பட இயக்குனர். நானே 3 படம் தயார் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சினிமா இண்டஸ்ட்ரியை பற்றி நமக்கு வந்து பத்திரிகையாளருங்கிற முறையிலையும் தெரியும். அதே சினிமா இண்டஸ்ட்ரியில் ஏதோ ஒரு வகையில் நம்ம சம்மந்தப்பட்டுக்கிறோம். இந்த புகார்கள் வந்து ஏதோ இன்றைக்கி நேற்றுக்கு தான் இருக்குன்றதில்ல. அந்த காலத்தில் வந்து பியு சின்னப்பா, தியாகராஜ பாகவதர் காலத்திலிருந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் ஆங்காங்கு, நான் சினிமா இண்டஸ்ட்ரியை குறைத்து பேசுகிறதுக்காக சொல்லலை, ஆங்காங்கு. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ சினிமா இண்டஸ்ட்ரியில் மட்டும்தான் இந்த காலத்துலேயோ அந்த காலத்துலேயோ தப்பு நடக்குது இந்த மாதிரினா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்தில் போனால் கூட ஒரு பெண் அதிகாரி போகும்போது ஒரு ப்ரமோஷனோ ஒரு ஏதாவது ஒரு ட்ரான்ஸ்ஃபரோ வேணும். எத்தனையோ சேனல்களில், நம்ம பெயர் சொல்ல வேண்டாம், சேனல்களில் வந்து நைட் ஷிஃப்ட் வந்து கொடுக்காம இருக்கணும் செய்தி வாசிப்பாளருக்கு அப்படிங்கிறதுனால பாலியல் அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டதாக வழக்குகள்லாம் நடந்திருக்கு தமிழ்நாட்டில், சில ஏதோ 1-2 சேனலில். அப்போது இது வந்து எல்லா துறையிலையும் இருக்குது, மீடியாவில் இருக்குது, கார்ப்பரேட்டில் இருக்குது, எல்லாத்துலையும் இருக்குது. சினிமாவில் இருக்கிறது வந்து அந்த இது மாதிரி பாஸ்பரஸ் மாதிரி அப்படி போட்டவொன்னே பற்றிக்கும், அது வெளிச்சம், அதுக்கு கிளாமர் இண்டஸ்ட்ரின்றதுனால உங்களுக்கு வந்துடுது. அப்போது அது இன்னும் பெருசாக தெரியுது, அதில் இன்னும் வாய்ப்புகள் அதிகம். இந்த மாதிரி தவறுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் வேறு தொழில்களில் வந்து இருக்கிறத விட ஒரு 3 மடங்கு 4 மடங்கு இங்கே அதிகம். இது பொதுவான விஷயம். மலையாளத்தில் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் இது வந்து நான் பொதுவானதுன்னு சொல்லி வந்து அது யதார்த்தம், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அர்த்தத்தில் சொல்லலை.
இப்போ மோகன்லாலே ராஜினாமா செஞ்சிருக்கிறாரு.
மோகன்லால் அதுதான் இன்னைக்கு கூட சின்மயி ஏற்கனவே தமிழ்நாட்டில் வந்து அவர் கவிஞர் வைரமுத்து மேலே அவங்க வந்து மீட்டு புகார் கொடுத்தாங்க.
ம்ஹ்ம்.
அவங்கள ஒட்டி ஒரு 17 பேர் கொடுத்தாங்க. எந்த விதமான விசாரணையும் நடக்கலை. நம்ம வந்து வைரமுத்து வந்து புகார், அந்த மேலே கொடுக்கப்பட்ட புகார் வந்து உண்மையா பொய்யா நமக்கு தெரியாது. சின்மயி உண்மை சொல்கிறாரா, வைரமுத்து உண்மை சொல்கிறாங்களா, எவ்வளோ உண்மை சொல்கிறாங்க நமக்கு தெரியாது. ஆனால் எந்தவித ஒரு விசாரணையும் நடைபெறலை. இப்போ இன்னைக்கு கூட சின்மயி பேசும்போது சொல்லியிருக்காங்க, அதனால் சொல்கிறேன். இன்னைக்கு காலையில் இப்போ வரும்போது தான் படித்தேன் பத்திரிகையில்.
ம்.
வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே மலையாளத்தில் அந்த அம்மா AMMA, அது mohanlal, அவங்க ரிசைன் பண்ணிடக்கூடாது, அந்த நிர்வாக குழு வந்து இருந்து இதுக்கு ஒரு தீர்வு பண்ணியிருக்கணும்னு.
ஆமா, ஆமா, ஆமா.
பட் மோகன்லாலையும் நம்ம குறை சொல்ல முடியாது. அவர் தலைமையிலான ஒரு நிர்வாக குழு, அந்த நிர்வாக குழுவில் இருக்கிற சில உறுப்பினர்கள் பேர்லேயே புகார் வந்திருக்கு, வழக்குகள் புகார் வந்து வழக்குகள்.
வழக்குகளே பதிவு செய்யப்பட்டிருக்கு. ம்.
அப்போது அது என்ன, அந்த நிர்வாக குழு பேரில் உள்ள நம்பிக்கை, கிரெடிபிலிட்டி என்ன இருக்கும்? அவங்க பேரில் உள்ள நம்பிக்கை இருக்காது. அதனால் கலைச்சது கூட ஒரு வகையில் சரிதான்.
ம்.
கலைச்சிட்டு வேற ஒரு பொதுவான குழு ஒன்று அவர்களை வைத்து விசாரிக்கணும். இதுக்கு முன்னால் அந்த ஹேமா கமிட்டின்னு ஒன்று போட்டு அவங்க அடிப்படை விசாரணையிலேருந்து வந்தது தான் இவ்வளவு, அதில் வெளியானது தான் இந்த பிரச்சனைகள்.
ஆமா, ஆமா. ம், ம், ம்.
இல்லைன்னா அது தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. அதாவது மிக பிரபலமான நடிகர்கள், அதாவது சில விஷயங்கள் வந்து சினிமாவில் வந்து சில நடிகைகள் அவர்களாக விரும்பி போய் அது அழுத்தத்தினாலோ பிரபலமாக வேண்டும், வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்கிற அழுத்தத்தினால், கட்டாயத்தினால் வந்து இந்த பாலியல் உறவுக்கோ இல்லை வேறு இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு சம்மதிக்கிறவங்களும் இருக்காங்க. நம்ம அதனால் எல்லா சினிமா நடிகைகளையும் அப்படி சொல்லில்லை, அப்படியும் இருக்காங்க. அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அது எல்லாம் இந்த ஏற்று வீட்டுக்காரனோட வந்து ஒரு பொம்பளை வந்து நான் வந்து பரவாயில்லன்னு போகிறேன்னு சொன்னால் அது வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒத்து போகிறாங்க. அது சட்டப்படி தர்மப்படி நியாயமா அப்படின்னு கேட்டால் அது அந்தந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் அதை பேச முடியும். அதை தாண்டி அது எப்படி பார்க்கலாமோ பார்க்கலாமே தவிர யாராலையுமே தடுக்க முடியாது. அந்த வகையில் இப்படி நடக்கிறது இருக்குது. ஆனால் இதை வந்து யூஸ் பண்ணி எக்ஸ்ப்ளாய்டேஷன் சொல்கிறோம். உனக்கு வாய்ப்பு வேணும்னா நீ என் கூட இருந்து தான் ஆகணும் அப்படின்னு வரக்கூடிய அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஆகணும்னு ஒரு தயாரிப்பாளரோ, இது நடிகர்கள் மட்டும் நினைக்காதீங்க, பல இடங்களில் தயாரிப்பாளர்களும் வந்து இந்த மாதிரி புகார்கள் அவர்கள் அங்கங்கே அப்படியே அரசு புரசலாக பேசப்படுவதில் வந்து இப்போ ரொம்ப வருஷமாக சொல்கிறேன்.
அட்ஜஸ்ட்மென்ட். ம், ம். இயக்குனர்களும்.
இயக்குனர்கள், தயாரிப்பாளர்கள், கேமராமேன் கூட. ஏன்னா ஒன்றும் இல்லை, அவங்க வந்து முடிவெடுக்கிற ஒரு இதில் இருந்தாங்கன்னா, பொசிஷனில் இருந்தாங்கன்னா, அந்த இன்ஃப்ளூயன்ஸு, அந்த பிரபலம், அந்த முக்கியத்துவத்தை வைத்து உனக்கு வாய்ப்பு நான் வாங்கி தர்றேன்
ம்ஹ்ம்.
அப்படின்னு சொல்லி அதை பயன்படுத்துவாங்க. முன்னால் கூட அந்த ஸ்ரீரெட்டிங்கிற நடிகை அவங்க வந்து தமிழ்லையும் ஏதோ 1-2 படத்தில் தலையை காமிச்சிருக்காங்க.
அவங்க ஓப்பனாகவே ஆந்திராலையும் சரி, ஒரு பெரிய ஆந்திராவில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக டாப்லெஸ் போராட்டம் நடத்தினாங்க. மேலாடை இல்லாமல் உட்கார்ந்து அது அப்படியே வீடியோலலாம் வந்துச்சு. அப்படி நடத்தினா தான் ஒரு கவரேஜ் வரும், அப்படி இல்லைன்னா யாரும் கண்டுக்க மாட்டாங்க அப்படின்றதுனால தமிழ்நாட்டில் வந்து இதே மாதிரி என்னை வந்து ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லி வரிசையாக ஒரு 5-6 பேர் பேரில் சொன்னாங்க.
இல்ல, இப்போ விஷால் அவர்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு யாராச்சும் கூப்பிட்டாங்கன்னா செருப்பை கழட்டி அடிங்க அப்படிலாம் பேசியிருக்கிறாங்க.
இப்போ நேற்று பேசியிருக்காரு. பட் இந்த விஷால் பேரில் இதே ஸ்ரீரெட்டி புகார் கொடுத்தாங்க அப்போது சில வருடங்களுக்கு முன்னால்.
யாருன்னே தெரியாது அப்படிங்கிறாரு விஷால் அவர்கள்.
இப்போ வந்து யார் ஸ்ரீரெட்டி யாருன்னே தெரியாதுங்கிறாரு. இதில் யார் சொல்கிறது உண்மைன்னு நமக்கு தெரியாது. நம்ம வந்து ஸ்ரீரெட்டி சொன்னதுனால ஸ்ரீரெட்டி அந்த அம்மா சொல்கிறதெல்லாம் உண்மை நம்ம வந்து எப்படி எடுத்துக்க முடியும்? ஆனால் அந்த அம்மா அப்போ அந்த விஷால் பேரில் வந்து அவர்கள் சொல்வதற்கு என்ன அவங்களுக்குள்ள வந்து ஒரு உறவு இருந்தது, இல்லை என்ன பகை இருந்தது, அதில் எவ்வளவு உண்மையா எவ்வளவு தூரம் உண்மை, இது வந்து ஒரு விசாரணையில் தான் தெரியும். அவங்க விஷாலை பற்றி மட்டும் சொல்லலை. அப்போ வந்து ரோஜா கூட்டம் ஸ்ரீகாந்தை பற்றி சொன்னாங்க, இயக்குனர் AR Murugadoss பற்றி சொன்னாங்க, அதுக்கப்புறம் நடிகர் லாரன்ஸ், ராகவா லாரன்ஸை பற்றி சொன்னாங்க. அதாவது சொல்லும்போது ஒரு வரியில் சொல்லலை அவங்க என்ன நடந்துச்சு, அதாவது அந்த ரூம்குள்ளே எந்த ஹோட்டலில் எந்த ரூமில் எந்த ஊரில் எந்த படத்துக்காக இல்லை எந்த அந்த படப்பிடி போகும்போது நடுவில் வந்து இன்ச்சு இன்ச்சாக அந்த போர்னோகிராஃபி வீடியோன்னுவாங்க, பாலியல் வீடியோ மாதிரி அந்த அம்மா கொஞ்சம் பச்சையாகவும் கொச்சையாகவும் நம்ம கேட்கறதுக்கே பார்க்கறதுக்கே கஷ்டமாக இருக்கிற அளவுக்கு சங்கடப்படக்கூடிய, நீங்கள் பெண்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அந்த அவங்க பேசுனதெல்லாம் பார்க்கவே முடியாது. எந்த இடத்துல தொட்டாங்க, எப்படி பண்ணாங்க, போனாங்க, வந்தாங்கன்னு ரொம்பவும் கொச்சை. அதில் எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியாது. ஆனால் என்னுடைய கேள்வி என்னென்னா, இதே விஷால் அப்போ நடிகர் சங்க தலைவராக அவர் தான் இருந்தார். ஒரு புகார் வந்ததுன்னா இந்த ஸ்ரீரெட்டியை வந்து புகார் வந்தபோதே எனக்கு தெரியாது அவங்க இந்த மாதிரி போட்டாங்கன்னு. இப்போ நான் சொல்ல உதயநிதி பேர்லேயும், உதயநிதியை பற்றி அப்போ வந்து அவர் எதிர்கட்சியில் தான் இருந்தார், அதாவது அதிமுக ஆட்சி இருந்ததுன்னு நினைக்கிறேன் அந்த பீரியடில். அப்படினாலும் ஒரு பெரிய அரசியல் பாரம்பரியமான அரசியல் குடும்பத்தில் அவர் அப்போ நடிகராக மட்டும் இருந்தார், அப்போ அரசியல்வாதியாக வரல அவர். அந்த பீரியட்லேருந்து எப்படியெல்லாம் யூஸ் பண்ணார், ரொம்ப கொச்சையாக வந்து நைட்லேருந்து பகல் வரைக்கும் காலையில் வரைக்கும் அப்படி இப்படின்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க ஒரு ஒருத்தரை பற்றியும். ராகவா லாரன்ஸ் வந்து ராகவேந்திரர் படத்தை வச்சுக்கிட்டே வந்து இப்படி இப்படி பண்ணார், இப்போ பக்கமாக வந்து பண்ணார், பக்கமாக வந்து பண்ணாருன்னு கேட்குறதுக்கே ரொம்ப கூச்சப்படுற அளவுக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, அதில் வந்து உண்மை இருக்கலாம், கொஞ்சம் உண்மை இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் குறிப்பிட்ட சில பேர் பேரில் மட்டும் அவங்க ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அதை வந்து எப்படி அது உண்மையாக பொய்யான்னு தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு விசாரணைன்னு ஒன்று எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சுருக்கணும். இந்த விசாரணை எங்கே வந்திருக்கணும்? ஒன்று அரசு, அப்போ இருந்தது அதிமுக அரசுன்னு நினைக்கிறேன், அதுவாக இருக்கணும், அரசு பண்ணியிருக்கணும், இல்லை காவல்துறை பண்ணியிருக்கணும், இல்லை அதை தாண்டி சினிமா சம்பந்தமான சங்கங்கள் இருக்குது, 24 23 யூனியன் இருக்குது, இதுக்கு ஃபெப்சின்னு ஒரு தலைமை இருக்குது, தயாரிப்பாளர் கவுன்சில் இருக்குது, நடிகர் சங்கம் இருக்குது, மற்ற எழுத்தாளர்கள் சங்கம், இப்படி டப்பிங் யூனியன். இப்போ சின்மயி வந்து டப்பிங் யூனியனில் தான் இருந்தாங்க. வைரமுத்து பேரில் அவங்க புகார் சொன்னபோது டப்பிங் யூனியன்லேருந்து அவங்க வெளியேற்றப்பட்டாங்க. யார் புகார் சொன்னவங்க? அவங்க சொன்ன புகார் உண்மையாக பொய்யா நம்ம அதுக்குள்ளே போகல. நம்ம வந்து சின்மயி சொன்னதெல்லாம் உண்மைன்னு நம்ம எடுத்துக்கல. என்ன விசாரணை நடந்தது? யார் நடத்துனது அந்த விசாரணை? யாராவது கிரெடிபிளாக நடத்தணும். இப்போ அவங்க சொல்கிறதா தானே. நீங்கள் வந்து யார் வந்து தவறு இப்போ சின்மயி சொல்லிக்கிறதா தான் தவறு செய்தவர்களே வந்து நீங்கள் வந்து தீர்ப்பு சொல்ல விட்டால் அது எப்படி நியாயமாக இருக்கும்னு கேட்குறாங்க. இப்போ ஸ்ரீரெட்டி விஷால் பேரில் சொன்ன புகார் வந்து உண்மையாக பொய்யா தெரியாது. உண்மையாக இருந்தால் விஷால் இப்போ வந்து செருப்பால் அடிங்க அப்படின்னு சொல்கிறது வந்து அப்போது கேட்டால் சிரிப்பு வருது உண்மையாக இருந்தால். இல்லை பொய்னா ஒரு கேள்வி என்ன வருதுன்னா, நார்மலாக இப்போ என்ன பண்ணுவீங்க? பிரிட்டோவை பற்றி நான் தப்பாக பேசுனா நீங்கள் உடனே எனக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புவீங்க, காவல்துறையில் ஒரு புகார் கொடுப்பீங்க, இல்லைன்னா மான நஷ்ட போடுவீங்க. அதுவும் பிரபலமாக இருக்கிறவங்க, சாதாரண ஆட்கள் பேசாமல் போவாங்க, கடகான்னு விட்டு போவாங்க. பிரபலமாக இருக்கிறவங்க இந்த பேரை காப்பாற்றிக்கிறதுக்காகவாவது வந்து ஒரு தற்காப்புக்காக நம்ம சொல்கிற அந்த ஸ்ரீரெட்டி சொன்ன ஒரு 5-6 பேரில் யாருமே மறுப்பு அறிக்கையும் கொடுக்கல, இல்லை பொய் அப்படின்னு சொல்லவும் இல்லை, மான நஷ்ட வழக்கம் போடல. அப்போ சந்தேகம் வருமா வராதா? அதனால தான் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது அட்லீஸ்ட் கேரளாவில் வந்து ஏதோ ஒரு ஹேமா கமிட்டின்னு ஒன்று போட்டு அதில் வெளியே கொண்டு வந்து ஒரு எஃப்ஐஆர் போடுற அளவுக்கு ஒரு வெளியே வந்துச்சு. தமிழ்நாட்டில் இப்போது நான் நடிகர் சங்கத்துலேருந்து கமிட்டி போடுறேங்கிறாரு, அதுதான் சின்மயி மறைமுகமாக சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன் இன்றைக்கி அறிக்கையில். தப்பு பண்ணுறவங்களே வந்து அவங்ககிட்டயே தீர்ப்புக்கு போய் நின்னா என்ன ஆகும்னு கேட்குறாங்க. இப்போ ஷக்கீலா அவர்களும் சொல்லியிருக்காங்க, ஊர்வசி அவர்களும் சொல்லியிருக்காங்க.
இப்ப சகிலா அவர்களும்
இது வந்து இப்போ இவங்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு மார்க்கெட்டில் அவ்வளவாக இல்லாத நடிகைகள். ஷக்கீலா எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பீரியடில் அவங்க வந்து ஒரு பெரிய கவர்ச்சி நடிகையாக இருந்தாங்க. ஊர்வசி இன்னமும் அருமையான படங்கள்லாம் மிகச்சிறந்த நடிகை நடிச்சிருக்காங்க. இருந்தாலும் பெரிய ஒரு அந்த அந்த ஹீரோயின்கிற இதில் இல்லாமல் அந்த அம்மா அப்பத்தா அந்த மாதிரி ஒரு அந்த வயதுக்கு ஏற்ற மாதிரி நடிச்சிருக்காங்க. ஏன் சொல்கிறேன்னா, அந்த ஹீரோயினாக நடிக்கக்கூடிய வயதில் இருக்கிறவங்க வந்து வாயை திறக்கிறதுக்கு பயப்படுவாங்க. ஒன்று அசிங்கம், ரெண்டாவது மார்க்கெட்டு அல்லது அவங்களுடைய தொழில், அந்த சினிமா தொழில் வந்து வாய்ப்புகள் பாதிக்கப்படும். ஏன்னா அவங்க யாரை பற்றி பேச போகிறாங்க? இதே வந்து அவங்க சுசித்ரான்னு அவங்க வந்து தனுஷை பற்றி சொல்லலையா? தனுஷும் மற்றவர்களும் சேர்ந்து வந்து ஏதோ போதை மருந்து கொடுத்து தன்னை வந்து ஏதோ பாலியல் முறையில் பயன்படுத்த, அது அவங்க சுசித்ரா சொன்னதுனால அது உண்மை, தனுஷ் தவறு செய்து விட்டார் அப்படின்னு நான் முடிவுக்கு வரல, நம்ம முடிவுக்கு வர முடியாது. ஆனால் அந்த விஷயத்தில் என்ன விசாரணை நடந்தது இல்லையா? அதாவது நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு புகார் வருதுன்னால் அதை வந்து என்ன இந்த திரைப்பட சங்கங்கள் என்ன பிரச்சனைனா, திரைப்பட சங்கங்களில் திருப்பி திருப்பி ஒரு 4-5 பேர் தான் வந்து பெப்சியில் இயக்குனர் சங்கத்தில் இங்கே அங்கே இங்கேன்னு ஒரு 5-6 பேர் வந்து இருக்காங்க, பிரபலங்கள் இருக்காங்க. அவங்களுக்குன்னு அது ஒரு குரூப் இருக்குது. அவங்கவுங்களுக்கு அது ஒரு எப்படி கட்சி அரசியலோ அது மாதிரி அங்கே ஒரு அரசியல் இருக்குது. அந்த அரசியலை தாண்டி அவர்கள் வந்து யார் பேர்லேயும் நடவடிக்கை எடுக்க, யார் எடுப்பாங்க நடவடிக்கை சொல்லுங்கள். அப்போ வந்து விஷால் வந்து நடிகர் சங்க தலைவர். இந்த ஸ்ரீரெட்டின்ற ஒரு உதாரணத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறது உண்மையாக இருக்கலாம், இல்லை பொய்யா இருக்கலாம். பொய்யா இருந்தால் கேஸ் போட்டிருக்கலாம், போடலை. மறுப்பு தெரிவிச்சிருக்கலாம், தெரிவிக்கலை. சரி, உண்மையாக இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் வந்தால் யார்? அப்போ நடிகர் சங்க தலைவர் தான் எடுக்கணும். தலைவர் பேர்லேயே வந்து தலைவரோ செயலாளரோ, இவர் நாசர் தலைவர், இவர் வந்து செயலாளர் நினைக்கிறேன், ஒரு நிர்வாகி. அப்போது என்ன என்ன யார் விசாரணை பண்ண முடியும்? அப்போ ஃபெப்சி பண்ணணும். அப்போ ஃபெப்சி பண்ணும்போது அந்த இடத்துல என்ன வந்ததுன்னா, யாருக்கு யார் என்ன, இவர் நமக்கு சப்போர்ட்டு, இவருக்கும் அவருக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்பு, ஃப்ரெண்ட்ஷிப்பு, இவரை வந்து நம்ம டச் பண்ணோம்னா எங்கே இடிக்கும், இப்படிப்பட்ட அந்த அந்த என்ன சொல்கிறது, சினிமாக்குள்ளே இருக்கக்கூடிய அரசியல், உண்மையான கட்சி அரசியலோடு இருக்கக்கூடிய தொடர்புகள். தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து எங்கே பார்த்தாலும் ஒன்று இந்த பக்கம் திமுகவோட தொடர்பு இருக்கும், இல்லைன்னா அந்த பக்கம் அதிமுகவோட தொடர்பு இருக்கும். இப்போ கொஞ்சம் சமீபத்தில் தான் பாஜகன்ற ஒரு இது உருவாகி வருது. பாமக மாதிரி கட்சிகள்லாம் இருக்குது, விசிகாலாம் இருக்குது. பட் அதுலலாம் வந்து இப்போ சில இயக்குநர்கள், இப்போ பாரஞ்சித் மாதிரி உள்ளவங்க, தலித் இயக்கத்தை சேர்ந்தவங்க, மாரி செல்வராஜ், வெற்றிமாறன் இவங்கெல்லாம் வர்றாங்க. பட் எகெயின் பார்த்தீங்கன்னா அது வந்து மறுபடியும் வந்து அந்த திமுக கூட்டணிக்குள்ளே தானே போகுது. ஆக தமிழ்நாட்டில் சினிமாவாக இருந்தாலும் கலைஞர் வந்து முதல்வராக இருக்கும் பொழுது
ஆனா இப்ப நீங்க சொன்னவங்க யாருமே எந்த கருத்துமே தெரிவிக்கல சார் இப்போ வரைக்குமே.
எப்படி தெரிவிப்பாங்க? நேற்று கூட வேற ஒரு நிகழ்வில் கேட்டாங்க, ரஜினி கமல்லாம் ஒன்றும் கருத்து தெரிவிக்கலையேன்னு. என் சட்டையில் அழுக்கு இருக்கும்போது நான் எப்படி உங்கள் சட்டை அழுக்கை பற்றி பேசுறது? பொதுவாக நான் சொல்கிறேன், யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை. அது மாதிரி எப்படி அவங்க தெரிவிப்பாங்க? எல்லாருமே ஒன்று ரெண்டு காரணத்தினால தெரிவிக்காமல் இருக்கலாம். ஒன்று, நம்ம சட்டையில் அழுக்கு இருக்குது, நம்ம ஏதாவது பேச போக இப்போ விஷால் வந்து இப்படி பேசணுன்னு அந்த விஷாலுக்கு ஒரு செருப்பு அனுப்புகிறேன்னு அந்த அம்மா பேசுது, ஸ்ரீரெட்டி. விஷால் நேற்று செருப்பால் அடிப்பேன்ற ஒரு ஒரு கொடுத்த உடனே பதிலுக்கு வந்து அந்த அம்மா சொல்லுது. அது மாதிரி யார் என்ன பதில் சொல்லுவாங்களோ, இது தேவையில்லாத பிரச்சனை, நம்ம ஏன் பேசாமல் இருப்போம் அப்படின்னு நினச்சி பிரபல நடிகர்கள் யாரும், நான் பொதுவாக சொல்கிறேன், எந்த பெயரும் இல்லாமல் அமைதியாக இருக்கலாம். இல்லை வந்து இது வந்து உள்ளே போனோம்னா இது வந்து ஒரு சகதி மாதிரி ஆகிடும், சேத்துல காலை இறக்குன மாதிரி ஆகிடும், நாளைக்கு இவங்கள நம்ம பேசிட்டா இவங்களுக்கு கோவம் வரும், அவங்களுக்கு கோவம் வரும், இது அவங்கவுங்களுக்கு வியாபாரம். இப்போ நீங்கள் சொல்கிற ரஜினியும் வந்து இன்னும் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கார், கமலஹாசனும் இன்னும் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கார். இந்தியன் 2 ஆச்சு, இந்தியன் 3. இப்போது எல்லாருமே வந்து தன்னுடைய சுயநலம் பாதிக்கப்படக்கூடாது, தன்னுடைய மார்க்கெட் பாதிக்கப்படக்கூடாது, இப்படி இருக்கலாம். இல்லை ஒரு கால் அதை தாண்டி நான் பொதுவாக சொல்கிறேன், நாளைக்கு நம்ம ஏதாவது வந்து பேச போக இவர் ரொம்ப ஒழுங்காக எனக்கு தெரியாதான்னு வேற எங்கேருந்தாவது ஒரு குரல் வந்துருச்சுன்னா அது தேவையில்லாமல் நம்ம கிளப்பி விட்டா மாதிரி எங்கள் அப்பா குதிரைக்குள்ளே இல்லைன்ற மாதிரி ஆகிடுன்றதுனால தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஹேமா கமிட்டி அரசோ இல்லை அந்த மாதிரி அதுவும் வராது. யார் பேர்லேயும் எஃப்ஐஆர் வந்து வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. மலையாளத்தில் வந்து நடப்பது தமிழில் வந்து அதிகமாக நடக்கிறதுன்னு ஷக்கீலா சொல்லியிருக்காங்க. அது வந்து ஊர்வசியும் அதே மாதிரி தான் பேசியிருக்காங்க. இது நானும் வந்து சினிமா தயாரிப்பாளராகவே 3 படத்தில் இருந்திருக்கேன். எனக்கு அதனால் பத்திரிகையாளர் 1978லிருந்து நான் வந்து அதுவும் முதல் முதல்ல நான் வந்து பத்திரிகையாளர் சினிமா பத்திரிகையாளராக தான் நான் அறிமுகமானேன் ஃபிலிமாலயால். அப்படி இருக்கும் பொழுது இந்த இண்டஸ்ட்ரியை பற்றி தெரியும். எந்த தயாரிப்பாளர் யார் வந்து எல்லா தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் நடிகர்களும் வந்து மோசமானவர்கள் அப்படின்னு நான் சொல்ல, ஆனால் இருக்காங்க. அவங்க வந்து தொடர்ந்து அப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பாலியல் அழுத்தங்கள் கொடுக்குறாங்க, அதுக்கு பல பேர் பலியாகிறாங்க. சில பேர் அதுக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லி வெளியானவங்களும் எனக்கு தேவையில்லை அந்த வாய்ப்பே அப்படின்னு போனவங்களும் இருக்காங்க.
நிச்சயமா.
இப்படி அதனால் ஆனால் மலையாளத்தில் இருந்த அளவுக்கு வந்து தமிழ்நாட்டில் பெரிய ஒரு அதிரடி ஆக்ஷன் இருக்கும்னு எதிர்பார்த்தீங்கன்னா ஏமாந்து போவீங்க, நடக்காது. ஏன்னா இங்கே வந்து கட்சி அரசியல் வந்து அதை விட இங்கே ஜாஸ்தி ஊன்றி இருக்குது.
நிச்சயமா.
இங்கே உள்ள பர்முட்டேஷன் காம்பினேஷன் சினிமா அரசியல் தனியாக இருக்குது, கட்சி அரசியல் இருக்குது, அதுக்கு ரெண்டுக்கும் பிணைப்பு இருக்குது. அவ்வளோ.
நிச்சயமா சார். சார், நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி ஐயா, வணக்கம்.